குட்டீஸு நானும் gobichettipalayam த்தில் இன்றைக்கி வெளியில் சாப்பிட போயிருந்தோம், பாண்டியன் மெஸ்ஸுங்கிற இடத்துல. ஃபஸ்ட்டு இட்லி சாப்பிட்டுட்டு குட்டீஸ் தான் ஸ்பெஷலாக ஏதாவது கேட்டான். சரி, அந்த கடையில் கேட்குறப்போ தொப்பி dosai ஊற்றி தரேன்னாங்க. மாவு வழக்கம் போல் வந்து dosai தட்டில் ஊற்றி எண்ணெயெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டு சென்டரில் ஒரு கோடு மாதிரி கிழிச்சு கட் பண்ணிக்கிட்டு அழகாக ஒரு மடித்து தொப்பி dosai ஒன்று குட்டீஸ் கொடுத்தாங்க. வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போகலாங்கிறப்ப தான் அந்த parotta மாஸ்டர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து வாழை இலை parotta போட்டு தரேன் அப்படின்னாரு. சரி, வாழை இலையை வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் நல்லா வாட்டிட்டு சிக்கன் ஒரு பிளேட்டு, பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, புரோட்டாவில் சின்ன சின்னதாக கட் பண்ணி பக்கெட்டில் ஆட் பண்ணிவிட்டு சிக்கனு, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் சிக்கன் குழம்பு நல்லா கலக்கிட்டு வாழை இலையில் ஆட் பண்ணி வாழை இலையை வந்து நாலாக மடித்து ஒரு நூல் வச்சு கட்டிட்டு நல்லா எரியிற அடுப்பில் வந்து dosai தட்டில் அப்படியே வச்சுட்டாங்க. நல்லா தண்ணி தெளித்து அப்பப்போ நல்லா ஒரு கால் மணி நேரம் திருப்பி விட்டு நல்லா வேக விட்டாங்க. இந்த வாழை இலை புரோட்டாவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிக்கன் குழம்பும் அப்படியே பார்சல் கட்டி கொடுத்தாங்க. சரி, இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வந்து வாழை இலை parotta குழம்பு கொண்டு வந்துட்டேன்.